கும்பகோணம் அருகே கிருஷ்ணாபுரத்தில் தொடர் மழையால் அழுகிய பயிர்களை கைகளில் ஏந்தியபடி வயலில் இறங்கி ஒரு ஏக்கருக்கு 30,000 நிவாரணம் வழங்கக்கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கும்பகோணம் அருகே கிருஷ்ணாபுரம், சிவபுரம், மேலப்பழுவூர், மலையப்பநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 2500 ஏக்கர் பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி சாகுபடி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் பெஞ்சல் புயல் மற்றும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக பெய்த தொடர் கனமழையின் காரணமாக சுமார் 500 ஏக்கர் பரப்பிலான சாகுபடி வயல்களில் மழைநீர் தேங்கி பயிர்கள் அழுகி வீணாகியுள்ளன. இந்நிலையில் தமிழக அரசு பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஹெக்டருக்கு 15,000 ரூபாய் அறிவித்துள்ளது. விவசாயிகள் ஏக்கருக்கே 15,000 ரூபாய் வரை செலவு செய்த நிலையில் ஹெக்டருக்கு 15,000 என அறிவித்துள்ளது ஏற்புடையது அல்ல எனவும் ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அழுகிய நெற்பயிர்களை கையில் ஏந்தியபடி வயலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.